நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
விவிலிய அடிப்படையில் கார்மேல் மலையின் சிறப்புகள். இறைவாக்கினர் எலியா காலத்தில் கார்மேல் மலை இறை வழிபாட்டின் தலமாக விளங்கியது. பாகால் தெய்வத்தினை வழிபட்டவர்களை தோற்கடித்து வெற்றி பெற்றதும் இந்த மலையில்தான். எலியா வானிலிருந்து நெருப்பை வரவழைத்து யாவே கடவுள்தான் உண்மையான கடவுள் என்பதை காட்டியதும் இந்த மலையில்தான். போலி இறைவாக்கினர்கள் நானூறு பேரை கொன்று குவித்ததும் இந்த கார்மேல் மலையில்தான். கடும் பஞ்சம் நிலவிய போது மழை வரும் என்று எலியா காட்சி கண்டதும் இந்த மலையில்தான். இப்படிப்பட்ட இந்த கார்மேல் மலைக்கும் கார்மேல் அன்னைக்கும் என்ன தொடர்பு? அன்னை இந்த மலையில் காட்சி அளித்ததுதான் அதன் சிறப்பு. காட்சி ஒன்று. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஜூலை பதினாறாம் நாள் கார்மேல் சபை தலைவர் ஸ்டைமன் ஸ்டோக்கிற்கு காட்சியளிக்கிறார் அன்னை.
இந்த உத்தரியத்தை பெற்றுக்கொள். இதை அணிந்து கொண்டு இறப்பவர்கள் நித்திய நரகத்தில் விழமாட்டார்கள். அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்.
காட்சி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் பதிமூன்றாம் நாள் பாத்திமாவில் சூரிய அதிசயம் நிகழ்ந்தபோது உத்தரியத்தினை ஏந்தி லூசியாவிற்கு காட்சியளித்தார் அன்னை. இதன் விளக்கம் என்ன என்று வினவ அன்னை,
அனைவரும் உத்தரியம் அணிய வேண்டும் என்பது என் விருப்பம்.
காட்சி மூன்று. திருத்தந்தை இருபத்தி இரண்டாம் அருளப்பருக்கு காட்சியளித்தார் அன்னை.
உத்தரியத்தை பக்தியுடன் அணிந்திருப்போர் அவர் இறந்த பின் வரும் முதல் சனிக்கிழமைகளில் உத்தரிக்கும் ஸ்தலத்திலிருந்து அவர்களை நான் மீட்டெடுப்பேன்.
காட்சி நான்கு. புனித சுவாமிநாதருக்கு அன்னை காட்சியளிக்கிறார்.
ஜெபமாலையை கொண்டும் உத்தரியத்தினை கொண்டும் நான் ஆன்மாக்களை மீட்டெடுப்பேன்.
உத்தரியம் மாபெரும் மனம் திருப்பும் கருவி. ஜெபமாலைக்கு பிறகு உத்தரியத்திற்குத்தான் கூடுதல் பயன்கள் திருச்சபையால் அங்கீகரிக்கப்படுகின்றது. நிர்வாணமாக இருப்போருக்கு துணி மானத்தை காப்பது போல் அன்னையின் அருள் இல்லாமல் இருப்பவருக்கு இது மீட்பை தந்து காக்கிறது. நம் ஆன்மாவை அழிய விடாமல் பாதுகாக்கிறது. நாமும் மாதாவின் பிரவுன் கலர் உத்தரியத்தை அணிவோம். அன்னையின் அரவணைப்பை பெறுவோம். நரகத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்வோம். மரியே வாழ்க.
மிக மிக அற்புதம், சூப்பர். கைகளை தட்டுவோம்.